ஹாய் கைஸ், நானும் காவியனும் எங்கள் ஊரில் ஒரு கோயில் இருக்குது, அம்மன் கோவில், மாகாளி அம்மன் கோவில்.
என்ன சாமி? சாமியா? மணியா?
அதனால் அங்கே போய் விளக்கு போட்டு வரலான்னு நானும் காவியனும் போனோம்.
மணி அடிக்கணுமா?
காவியன் வந்து பெல்லு மேலே இருக்காம்மா மதுரை வீரன் கிட்ட, உள்ள மதுரை வீரன் சாமி இருக்கு, அதனால் பெல் அடிக்கணும்னு பார்த்துட்ருக்கான்.
ம் ம் ம்.
சொல்கிறான் என்கிட்ட பெல் அடிக்கணும் அப்படின்னு. என்னை தூக்க சொல்லி பெல் அடிக்கணுமாம்மா அது சொல்லிகிட்ருக்கான். மதுரை வீரனுக்கு விளக்கு போடலாம் அப்படின்ட்டு விளக்கு போடுறோம். விளக்கு நான் வீட்டில் இருந்தே கொண்டு வந்துடுவேன், அங்கே இருக்கிற விளக்கு எடுக்க மாட்டேன். வீட்டிலேருந்து கொண்டு வந்து விளக்குக்கு வந்து பொட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விளக்கு போட்டு பற்றி வச்சுருவேன். நெய் ஊற்றுனா இன்னும் பெஸ்ட்டு. நான் எண்ணெயே ஊற்றிக்கிட்டேன், எண்ணெய் தான் இருந்தது, அதனால் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் ஊற்றி விளக்கு போட்டாலும் நல்லது. எலுமிச்சை பழத்தில் வந்து ரெண்டாக அரிஞ்சு அதில் வந்து பொட்டல் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு திரி வச்சு விளக்கு போட்டாலும் ரொம்ப நல்லது.
இருமா.
காவியன் கம்முனே இருக்க மாட்டேங்கிறான். கூடைக்குள்ளே இருக்க எதையாவது ஒன்று எடுக்கணும், இல்லைன்னா ஃபோனை நோண்டணும், இதான் அவன் குறும்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். விளக்கு போட்டாச்சு,
இங்க வா.
சாமி கும்பிட்றோம், விளக்கு போட்டாச்சு. இப்போ உள்ள மாகாளியம்மனை கும்பிட போகிறோம்.
அங்க போகணும் சாமி, அங்க கும்பிட்டு தானே.
அதுங்குள்ள காவியன் வந்து கீழே உளுந்து கும்பிடணுமாமா.
தொட்டு கும்பிடுமா?
மாகாளி அம்மன் அந்த பாதம் தூரியில் இருக்கும்ல, அதை வந்து தொட்டு கும்பிட்டு உளுந்து கும்பிடணுமாமா.
ம், கண்ணில் வச்சுக்கோ. கவினே
அதுங்கள அதுக்கு வந்துட்டார். கோயில் வந்து சாத்தி இருக்குது, ஐயர் லேட்டாக தான் வருவார். நாங்கள் அதுக்கு முன்னாடியே போயிட்டோம்.
இங்க வா.
மாகாளி அம்மன் சாமி சக்தி வாய்ந்த சாமி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சூடு வச்சுக்காத.
பாய்.